அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஃபியுல்லா, சென்னை ஆயப்பாக்கம். இப்போ அல்லாஹ் வந்து QURAN இல் கவிஞர்களை வீணர்களை பின்பற்றுவார்கள் என்று சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் உனக்கு கவிதையை நான் கற்றுத்தரவும் இல்லை, அது உனக்கு தேவையும் இல்லை, மா அல்லம்னா ஷிஹ்ர மா யன்பகி லஹு அப்படின்னு சொல்கிறான். இவ்வாறு இருக்கும்போது ரசூல்லா எப்படி ஹஸ்ஸான் இப்னு தாபித் அவர்களை கவிதையிலே எதிரிகளுக்கு பதிலளிக்க சொன்னாங்க? இந்த நிகழ்வு இந்த வசனம் இறங்குவதற்கு முன்னாடி நடந்ததாக எடுத்துக்கொள்ளலாமா? கவிதை சம்பந்தமாக ஒரு bayan இன்னைக்கு கேட்டேன். அதில் ஒரு சுன்னத் ஜமாஅத் ஆலிம் என்ன bayan பண்ணுறாருன்னா, கவிஞர்களை வீணர்களை பின்பற்றுவான்னு சொன்ன உடனே அப்துல்லா இப்னு ரவாஹா அவங்க கவிதை எழுதுறதை விட்டாங்க. திரும்ப அந்த 26ஓட கடைசி வசனம் இறங்கிச்சுல்ல, 227, அதில் ஈமான் கொண்டவர்களை தவிர அப்படிங்கிறதுனால நல்ல அதுக்கு ஒரு கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா நல்ல கவிதைகள் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி bayan பண்ணார். அதோட விளக்கம் என்ன? மற்ற தர்ஜுமாக்கள்லாம் புலவர்களை தவிரன்னு போடலை, நீங்கள் தான் தர்ஜுமாக்களில் புலங்கிறத ப்ராக்கெட்டில் போட்டிருக்கீங்க. அந்த வசனம் புலவர்களை தவிர அது மட்டும் தான் பேசுதா, அது பொதுவான வசனமாக? அடுத்தபடியாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த Abdullah ibn Rawaha, Hassan ibn Thabit அவர்கள்லாம் ரசுல்லா அவையில் அரசவை கவிஞர்கள் மாதிரி இருந்தார்கள். அவர்கள் ரசுல்லாவை புகழ் பாடிக்கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவிதையிலே புகழ் பாடுவதற்காக ரசுல்லா அப்படி கவிஞர்களை வச்சுருந்தாங்களா, இல்லை எதிரிகளை பதில் கொடுக்க மட்டும் பயன்படுத்தினார்களா? அப்புறம் அவங்க போர்க்களத்துல இருந்து வரும்போது ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்துல்லா இப்னு ரவாஹா திரும்பி வரும்போது ஒரு கவிதை பாடினதாக அதுக்கு பொருள் செய்கிறார். அதில் என்னென்னா, முதல்ல சொன்ன அல்லாஹ் இல்லை என்றால் எங்களுக்கு நேர்வழி கிடைத்திருக்காது அப்படின்னு சொல்லி மாதிரி ஒரு முதல் வரியே வருது. அல்லாஹ் இல்லைங்கிற கான்செப்டே எப்படி? இப்போ அல்லாஹ் இல்லைன்னா நேர்வழி கிடைச்சிருக்கான்னா மக்கள் படைக்கப்பட்டிருப்பாங்களா? அல்லாஹ் இல்லைன்னா மக்கள் இருப்பாங்க, அவங்க நேர்வழி இல்லாமல் இருப்பாங்கங்கிற மாதிரி வருது. இது என்ன, இதை ரசூல்லாவும் அங்கீகரித்து திரும்ப பாடினார்கள்னு வேற சொல்கிறாரு. இதில் உள்ள முரண்கள்லாம் கொஞ்சம் விளக்குங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அயப்பாக்கம் என்ற பகுதியைச் சேர்ந்த ஷஃபியுல்லா என்கிற சகோதரர் வந்து இந்த கேள்வியை இப்போ கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்வி எல்லாமே என்ன, எதை பற்றி கேட்குறாருன்னு சொன்னால் கவிதையை குறித்து கேட்குறார். கவிதையை வந்து கவிஞர்களை ISLAM வந்து வந்து அவங்க வந்து இப்போ கெட்டவர்கள் என்று சொல்லுது, வீணா போனவர்கள் என்று சொல்லுகிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ரசுல்லாவையே புகழ்ந்து சில கவிஞர்கள் பாடியிருக்கிறாங்க, ரசுல்லாவே சில கவிதைகளை பாட சொல்லி ரசிச்சிருக்கிறாங்க. அப்போ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? ஹசான் இப்னு சாபித்து, அப்துல்லா இப்னு ரவாஹாண்டு அந்த கவிஞர்கள்லாம் இருந்திருக்கிறாங்களே, அப்போ கவிதையே கெட்டதா அல்லது கவிதையே ரொம்ப சிறந்ததா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் உள்ள கேள்வியாக தான் நீங்கள் கேட்குறீங்க. கவிதையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் என்ன நிலை என்று கேட்டால், கவிதை என்பது நம்ம வசன நடையாக சொல்கிறோம்ல, அது ஒரு கருத்தை சொல்வதற்குரிய ஒரு வழி. கவிதையாக சொல்வது என்பது ஒரு வழி. அந்த வகையில் ரெண்டுமே ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு வழி என்ற அளவில் வைத்து கொண்டால் அதில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் வசனமாக சொன்னாண்டா அவனுக்கு எந்த மரியாதையும் இருக்க மாட்டேங்குது. அதை கவிதையில் சொன்னான்னு சொன்னால் அதில் என்ன செய்கிறாங்க, பெரிய அறிவாளின்னு நினைக்கிறாங்க. அந்த கவிதைக்கு வந்து கூடுதலாக தூக்கி நிப்பாட்டுறாங்க பாருங்க. அந்த மாதிரி நிப்பாட்டக்கூடாது. வசனங்களுக்குரிய எல்லா கண்டிஷன்களுமே கவிதைகளுக்கும் உண்டு. வசனங்களில் வந்து நீங்கள் யாரையும் ஏமாற்றக்கூடாது, ஆபாசம் இருக்கக்கூடாது, அருவருப்பு இருக்கக்கூடாது. ஆனால் கவிதைக்கு அதெல்லாம் இருக்கணுங்கிறாங்க. கவிதைக்கு பொய் அழகுங்கிறான், கவிதைன்றாலே பொய்யை போட்டால் தான் அழகுங்கிறான். அப்போ வர்ணனையில் மிகைப்படுத்தி சொல்கிறது பொய் கிடையாது, அது சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள்னு கேட்டால், பெண்களை அளவுக்கு அதிகமாக ஆபாசமாக வர்ணிப்பார்கள், மதுபானத்தை அந்த போதை எப்படியே வர்ணிப்பார்கள். இப்படியான ஒரு இதில் மூழ்கி போய் கிடக்கிறாங்க பாருங்கள். அப்படியான கவிதையை தான் ISLAM தடுக்கிறது. கவிதையே இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டதா? இல்லை. ரெண்டுக்குரிய ஆதாரத்தையும் பார்ப்போம். அல்லாஹ் QURAN என்ன சொல்கிறான்னு கேட்டால், 26வது அத்தியாயத்தில் 224, 225, 226, 227 ஆகிய 4 வசனங்களில் இது தொடர்பான செய்திகள் வருகிறது. என்ன வருதுன்னா, ஒரு ஷுஅராவு எத்தபிஹுமுல் காவூன், கவிஞர்களை வீணர்களை பின்பற்றுவார்கள். கவிஞர்களை வந்து பின்பற்றக்கூடாது. வீணாக போனோம்னா கவிஞனை பின்பற்றி மார்க்கத்துக்கு போனீங்கன்னு வைங்க, அப்புறம் உமறு புலவர் சொன்னதை கேட்டு குதிரையில் மாப்பிள்ளை ஏற்றுற கதையெல்லாம் வந்துடும். குதிரையில் மாப்பிள்ளை ஏற்றுறாங்களே, கல்யாண மாப்பிள்ளை குதிரையில் ஏற்றி ஊர்வலம் விட்றாங்களே, அதெல்லாம் யார் கொண்டு வந்தது? கரிசமணி கட்டுறாங்களே, அதெல்லாம் யார் கொண்டு வந்தது? இந்த கவிஞனோ எழுதி வச்சதை நெசம்னு நினச்சி, கவிஞன் கவிதைன்னு சொன்னால் வேதம் மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு மனுஷன் சொன்னால் ஒரு சொல்லு, அது சரியானதாக இருந்தால் தான் ஏற்றுக்கணும், தவறாக தான் தூக்கி போடணும். அப்பா உமறு புலவர் அப்பா சொல்லிட்டாங்கல்ல, கோணக்கோடி மஸ்தான் அப்பா சொல்லிட்டாங்கல்ல, அப்படி நினைக்கிறாங்க பாருங்க.
அதை அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீணாக போன ஆளுக்குங்கிறான் அல்லாஹ். கவிதையை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கவிஞர்களை வீணர்கள் பின்பற்றுவார்கள். நீங்கள் கவிஞர்களை வந்து ஒரு முன்னோடிகளாகவோ நம்ம வாழ்க்கையில் பின்பற்றத்தக்கவர்களாகவோ அவர்கள் கவிதையில் சொன்னதையெல்லாம் பெரிய தத்துவமாகவோ எடுத்துக்கொண்டு செய்யக்கூடாது. அது வார்த்தைகளை பேசுகிறத கேட்டு எப்படி இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டு போகிறீங்களோ, சரியானது உள்ளத்தில் பதிய வச்சு கொள்கிறீங்களோ, அந்த ஒரு நிலை தான் கவிதைக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் தட்டழிந்து திரிகிறார்கள் பார்க்கலையா என்று அல்லாஹ் கேட்குறான். வண்ணகும் யக்கூருன மாலா எஃபலூன், செய்யாத எல்லாம் சொல்கிறாங்க இந்த கவிஞர்கள் வந்து பொய் பொய்யா சொல்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து அந்த இதில் சொல்லி பேசுகிறதெல்லாம் பொய். அதாவது ஒரு ரசூல்லாவுடைய வரலாறு எழுதுனா கூட என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அது ஒரு வரி கூட நம்ம சேர்க்கக்கூடாது, ஒரு வார்த்தை கூட சேர்க்கக்கூடாதுங்கிறது வசனத்தில் கரெக்டாக இருந்துருவாங்க. இந்த கவிதை நோய் பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் இதை வந்து எந்த மாதிரி கூட குறைய போட்டு சொன்னால் ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய ரசூலுடைய வரலாறுல என்ன செஞ்சிருவாங்க, அதை வந்து வர்ணித்து கவிதையில் விட்டு அடிச்சிருவாங்க. அப்போ இந்த கவிஞர்கள் வந்து பின்பற்றாதீங்க அப்படின்னா உளறிட்டு போகிறான், அது உளறல் மாதிரி எடுத்துகிட்டு போயிட வேண்டியது, அவ்வளவுதான். நல்ல கருத்து இருந்தால் அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன்னு அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் வந்து தவறு கிடையாது. இதை சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், இல்லல்லதீன ஆமனு, நம்பிக்கையை கொண்ட கவிஞர்களாக இருக்கிறாங்க, அதில் ஈமானுக்கு வந்து முஸ்லீம் ஆயிடுறாங்க. இது ஆமனு அமிலு சாலிஹாத்தி, நல்ல ரங்களை செய்கிறாங்க. ஓ தக்ருல்லாஹ கசீரன், அதிகமாக அல்லாவை நினைவு கொள்கிறார்கள். கவிஞராக இருந்து கொண்டு இதெல்லாம் வந்துட்டால் பொய் புழுக மாட்டாங்க. அதாவது கவிஞர்களாக இருக்கிறாங்க, இருந்து கொண்டு இருக்கும்பொழுது என்ன செய்கிறான், வாயில் வந்தெல்லாம் விட்டு உளறான். பிறகு என்ன செய்கிறான்னு கேட்டால், இறை நம்பிக்கை வந்து நல்லறங்கள் செஞ்சு அல்லாவை அதிகம் அதிகமாக நினைவு கூர்ந்து ஒன் தசரு மிம்பாதி மாதுலிமோ, அநீதிழைக்கப்பட்ட பிறகு அவர்கள் உதவி பெற்றுக் கொள்கிறார்கள். அநீதிழைக்கப்படுறதுக்காக வேண்டி பதிலடியாக அவங்க வந்து அந்த கவிதையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருப்பவர்களை தவிர என்று ஒரு வசனத்தில் நல்லா சொல்கிறான். அப்போ இதில் என்ன நல்லா பிரிக்கிறான்னு கேட்டால், கவிதையில் வந்து பின்பற்றத்தக்கவர்கள் எந்த ஒரு கவிஞனுடைய கூற்றையும் தராவி எத்தனை ரக்காத்து அப்படின்னு சொன்னால் அந்த அப்பா பாடியிருக்காருன்னு சொல்லக்கூடாது. அப்படி ஆதாரமாக போச்சு. இந்த கவிஞர்கள் எழுதுனது பூராவுமே ஒரு ஆத்தன்டிக்கான ஆதாரமாக போச்சு. இந்த யானை சும்மான பொழுது வரான் என்னது, இதுக்கு மேலே வசனத்தில் நம்ம வந்து புகழ்ந்த ரசூல்லா பாட மாட்டாங்களா? இது கவிதையில் படிக்கிறானா, கவிதையில் படித்தோம்னா அது வேதமாக போயிடுது. அது ஒரு ஹர்ஃபுக்கு 10 நன்மைக்கு மேலே போய்விடுகிறதுன்னு நினைக்கிறோம். எவனோ ஒருத்தன் பாடினா ஒரு பாட்டு. அப்போ இந்த பாட்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. வசனமாக சொன்னாலாச்சும் எல்லாருக்கும் புரியும், பாட்டில் சொன்னால் எல்லாருக்கும் கூட புரியாது. என்னமோ திறமையை காட்டுறதுக்கு என்ன எழுதிச்சு போயிருப்பாங்க. இப்படிங்கிறது அந்த கவிஞர்களை பற்றின ஒரு நிலைமையை கவிஞர்கள்ன்ற அத்தியாயத்தில் எல்லாம் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த கவிதையை கண்டித்த மாதிரியெல்லாம் சில வரும். எப்படி வரும்னு கேட்டால், அதாவது ஒருவனுடைய வயிற்றில் சீல், குடலில் வந்து சீல் நிரம்பி இருக்குது, சீல் வைக்கும்ல சலம், அது நிரம்பி இருக்கிறது. இது வயிற்றில் கவிதை நிரம்புவதை விட சிறந்தது. ஒரு கவிதையாக முழுங்கி முழுங்கி திங்கிறான், அதை விட அது சீல் நிறைஞ்சிருக்கலாம். அப்போ கவிதை வந்து இப்படி நிரம்புற அளவு அள்ளி போட்டுறக்கூடாது. கவிதைங்கிற அப்படி தொட்டுக்க மாதிரி வச்சுக்கணுமே தவிர கவிதையே சோறாக்கிடக்கூடாது. ஒரு ஊறுகாய் மாதிரி வச்சுக்கலாம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், உன்னுடைய ஒருத்தனுடைய உள்ளத்தில் வந்து வயிற்றுக்குள்ளே வந்து சீல் சலம் குடிகொண்டிருப்பதை நிரம்பி இருப்பதை விட கவிதை நிரம்பி இருப்பதை விட சீல் சலம் நிரம்பி இருப்பது சிறந்தது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில் 6154வது hadees இல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி தான் கவிதைக்கு நிலை வச்சுருக்காங்கன்னா எதுக்கு அதையே திங்கிறது, வயிறு பூரா கவிதை கவிதை கவிதை, அது பைத்தியம் முடிச்ச மாதிரி அலைகிறது அந்த கவிதையை. அந்த மாதிரி சாதாரணமாக பேசுனா கேட்க மாட்டானுவ. இப்படி கவிதையில் பேசும்போது எதுக்கு மூணு அடுக்கு மூணு சடுக்கு மூணு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி வார்த்தை ஜாலம் வந்தவுடனே அதில் மயங்கி போகக்கூடிய நிலைமையில் சொல்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு பைத்தியம் வந்துடக்கூடாது. கவிஞனை ஒரு எழுத்தாளனுடைய அந்தஸ்தில் நீங்கள் வச்சா போதும். கவிஞன் என்பதற்கு நீங்கள் கூட கொடுக்குறீங்க, எந்த அளவு கொடுக்குறீங்க? அவன் சொன்னதெல்லாம் பெரிய வாழ்க்கை பிரச்சனை தீர்வு காண்றவர் மாதிரி நினைக்கிறீங்க. ஒரு கவிதை எழுதுறவனுக்கு அந்த தீர்வுக்குரிய எந்த ஒரு அறிவும் அவனுக்கு கிடையாது. எல்லாம் கற்பனையில் என்னத்தையா உளரக்கூடியவன், தீர்வுலையும் உளரத்தான் செய்வானுவோ. அந்த மாதிரி போவதைத்தான் ISLAM தடுக்குது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கூட இணைஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், சில கவிதைகளை இந்த அர்த்தம் தான் கொடுக்கணும் என்பதற்கு ஆதாரம் என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சில கவிதைகளை வந்து இணைஞ்சிருக்கிறாங்க, கேட்டு ரசிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கவிதை பாடலை ஏன்னு கேட்டால் அல்லாஹ் QURAN இல் இல்லைன்ட்டான். உமா அல்லம்னா ஹுஷார, இவருக்கு நம்ம கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை. ஒமா எம்பகை லஹு, அவருக்கு அது தேவையும் இல்லை அப்படின்னு நல்லா சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து கவிதையை நான் கற்றுத்தரவில்லை, அவருக்கு எப்படி எழுத படிக்க தெரியாதோ அந்த மாதிரி கவிதையும் தெரியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சில வாசகங்கள், சில பேச்சுக்களை பார்க்கும்போது கவிதை மாதிரி தெரியும். அதை வச்சுக்கிட்டு ரசூல்லா கவிதை பாடினாருன்னா சொல்லக்கூடாது. எப்படிலாம் தெரியும் அப்படி கேட்குறாங்க. லவ்லா அந்த மகுத்ததைனா, இறைவா நீ இல்லாட்டி நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், நீ இல்லாட்டி என்றால் நீ நேர்வழி காட்டாவிட்டான்னு அர்த்தம். அதே ஒரு கேள்வியாக கேட்டிருக்காரு அவர். நீ இல்லாட்டின்னு சரியான வார்த்தையே இல்லைன்னு. அது சரியான வார்த்தை தான். நீ இல்லாவிட்டால்னு அர்த்தம், நீ எனக்கு உதவி செய்யாவிட்டால், நீ எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் நாங்கள் நேர்வழி காட்ட மாட்டோம், நேர்வழி பெற மாட்டோம். உலாத்த சத்தக்னா உலா சல்லைனா, நாங்கள் தான தர்மம் செய்ய மாட்டோம், தொழுதிருக்க மாட்டோம். பஞ்சலன் சக்கீனத்தன் அலைனா, எங்கள் மீது ஒரு அமைதி இறக்கி வைப்பாயாக. ஒரு சப்பித்தில் அக்கதாம இன் லாக்கைனா, எதிரிகளை சந்திக்கும் பொழுது எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்தி வைப்பாயாக. இன்னல் உலா கது பகோ அலைனா, அவர்கள் எங்கள் மீது வரம்பு மீறிவிட்டார்கள். இதா அராது ஃபித்னத்தன் அபைனா, அவங்க குழப்பம் விளைவிக்க நினைப்பார்களே ஆனால் நாங்கள் அதை எதிர்ப்போம் இப்படின்ற ஒரு கருத்தில் ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரசூல்லா கவிதை பாடின கவிதை இப்படியா?
கவிதைன்னா ரெண்டு வரியிலலாம் கவிதையை கண்டுபிடிக்க இயலாது. சும்மா வசனமாக பேசுகிறவன் வாயில கூட ரெண்டு வரி கவிதை மாதிரி தெரியும். கவிதை என்று சொன்னால் ஒரு பெரிய நீண்ட ஒரு தொகுப்பை எடுத்து ஒவ்வொன்றிலையும் கரெக்டான அந்த அளவில் அந்த அடிகளும் சீர்களும் ஒரே மாதிரியான அமைந்து ஒரே ஒரு அந்த அந்த வசந்து சொல்லுவாங்கல்ல, அந்த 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 இது அந்த மாதிரியான ஒரு அமைப்புல எல்லாம் இருந்தால் தான் அதுக்கு பேர் கவிதை. பேச்சில் ஒன்று ரெண்டு நம்ம சொல்லும்போது என்ன செய்யும், ரெண்டு வார்த்தை மட்டும் கவிதை மாதிரி என்ன செய்யும் வரும். ஒரு கட்டுரை எழுதுவான், தலைப்பு மட்டும் கவிதை மாதிரி தெரியும், அதை வச்சு கவிதைன்ற கூடாது. கவிதை என்று சொன்னால் அது மொத்த அமைப்பும் ஒரே யூனிஃபார்மில் வரணும், அதுக்கு பேர் தான் கவிதை. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனதில்லை, இது கவிதை மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கிறாங்க. இதை வச்சு ரசூல்லா கவிதை பாடினாங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுங்கிறவன்னு கேட்டால் அவங்களுக்கு கவிதை தெரியாது, கற்றுக் கொடுக்கல. சும்மா பேசுகிற பேச்சே சில நேரத்தில் கவிதை மாதிரி தெரியும், அது அல்ல கவிதை. கவிதைன்னா அது ஒரு பெரிய இந்த தொகுப்பாக இருக்கணும், அதில் ஆயிரக்கணக்கான வரிகள் இருக்கணும், அந்த வரிகள் ஒவ்வொரு வரியும் அடுத்த வரியும் ஒரே யூனிஃபார்மாக அமைஞ்சிருக்கணும். அப்படிலாம் ஒட்டி பார்க்குற விஷயம் வரல, ரெண்டு வார்த்தை தான் வருது. இந்த ரெண்டு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, கவிதைன்னு சொல்கிற ரசூல்லா கவிதையை பொறுத்தனா சொல்லக்கூடாது. அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதனால அப்போ இந்த ரசூல்லா கவிதை தெரியாது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சில பேர் கவிதையில் வசப்பாடுவாங்க, அவங்க திறமையை காட்டி. மக்காவில் உள்ள காபிர்களில் நல்ல நல்ல புலவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க கவிதையில் பாடும் பொழுது அவர்களுடைய பதில் வந்து அந்த அந்த ஸ்டைலில் கொடுத்தா தான் அது உரிய பதிலாக இருக்கும். அப்படி இல்லாமல் கவிதையில் பாடும்போது வசனத்தில் படித்தோம்னு சொன்னால் அவர் நான் என்ன சொல்வார், என்ன சொல்கிறார் பார் அப்படி வாங்கி போயிட்டு. அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஹசான் இப்னு சாபித்து அவர் நல்ல கவிஞர், அவரை வச்சு என்ன செய்வாங்க, ஹசானு நீ அல்லாஹ்வுடைய தூதர் சார்பாக நீ பதில் கொடு, இறைவா இவருக்கு ரூஹுல் குதுஸ் மூலம் இவர் வலுப்படுத்து, ரூஹுல் குதுஸ்னா ஜிப்ரீல் அப்படின்னு ஹசானுக்கு சொல்லுவாங்க. அவர் என்ன செய்வார், ரசூல்லா சார்பாக அவங்க என்னென்ன அவதூறு சொல்கிறாங்களோ கவிதையில், அந்த கவிதையில் எழுதுறவனு கவிதையில் என்ன செய்வாங்க, பதில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு ஏகத்துவ பிரச்சாரம் பண்ணுகிறோம். கவிதைன்னு திறமையை வச்சுட்டு கவிதையில் நம்மளை திட்டுக்கிறான்னு வைங்களேன், அவனுக்கு பதிலடியாக ஒரு கவிஞரை பிடிச்சி நம்மளில் உள்ள ஒரு கவிஞர் என்ன செய்யலாம், அந்த மாதிரி பதில் அதே ஸ்டைலில் பதில் கொடுக்கலாம். அது ரசூல் ஸல்லல்லாஹு செஞ்சுருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டால் வசனத்தில் சொன்னால் வசனத்தில் பதில் கொடுங்க, கவிதையில் சொன்னால் கவிதையில் பதில் கொடுங்க, அப்படி தான் வருமே தவிர கவிதைங்கிறது ஒரு புனித நிலையில் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் கவிதை தான் வாழ்க்கைன்னு வயிறு பூரா நிறைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன இல்லை, அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கிடையாது கவிதைக்கு. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சில பேர் சில கவிதைகளை படிப்பாங்க. படிக்கும்போது ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அதை வந்து ரசிப்பாங்க. எப்படி ரசிப்பாங்க? லபீதுன்னு ஒரு கவிஞன் இருந்தான். அவன் வந்து அவனுடைய கவிதை தொகுப்புலேருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து படித்து காட்டுவாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அஸ்தகு கலிமத்தின் காலகர் ஷாயிரோ, கவிஞர்கள் சொன்ன சொல்லுலேயே உண்மையான சொல் எதுன்னு சொன்னால் கலிமத்து லபீதின், லபீத் என்ற ஒரு கவிஞன் சொன்ன சொல்லு தான் கவிஞர்கள் சொல்லுலேயே நல்ல சொல்லு என்று சொல்லிவிட்டு அவன் என்ன சொன்னான் அப்படி என்று கேட்டால், அலா குல்லு ஷையின் மா ஹலல்லாஹு பாத்தில், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவை தவிர உள்ள அனைத்தும் அழிய வீணாகக்கூடியது, அல்லாஹ் மட்டும்தான் நிலையாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கவிதை என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டால், லபீத் என்று ஒருத்தர் படிச்சிருக்காரு, பழைய காலத்தில் ஒரு கவிஞர். இதில் நல்ல சொல்லா இருக்கும், ரசூல்லா எடுத்து மேற்கோளாக கூட காட்டுறாங்க. கவிஞர்கள் சொன்னதுலேயே இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொன்னால் இது தவறாண்டா? தவறு இல்லை. அதோட நல்ல கருத்துக்களை அப்படி மேற்கோளாக அந்த கருத்துக்காக வேண்டி, இந்த வார்த்தைகளுடைய அழகுக்காக வேண்டி ரசூல்லா எடுத்து காட்டலை. அல்லாவை தவிர உள்ள எல்லாமே பாத்தில் வீணு அப்படின்னு சொல்லுவது வந்து இஸ்லாத்துடைய கொள்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கிறது. அதை எடுத்து ரசூல்லா சொன்னாங்க என்கிற ஒரு செய்தி புகாரில் 6147வது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து முஸ்லீமில் வரக்கூடிய hadees இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், வந்து போய்கிட்டு இருக்கும்போது கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, உன்னிடத்தில் உமையா பின் அபு சல்த் என்பவர் பாடிய கவிதை இருக்குது தெரியுமான்னு கேட்குறாங்க. அவர் தெரியுங்கிறார். உடனே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஹி அதை சொல்லு பார்ப்போம். அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் சொல்கிற அந்த அம்ர் இப்னு ஷரீதுங்கிறவர் சொல்கிறாரு, நான் அந்த பைத்தை நான் படித்து காட்டினேன், மேலும் படின்னாங்க, மேலும் ஒரு கவிதை வரி எடுத்து கொடுத்தேன், மேலும் படின்னு சொன்னாங்க. அப்போ இப்படி 100 பாட்டு அந்த ஆள் கொஞ்சம் நல்ல கவிதை எழுதினால் போல இருக்குது, அதில் நல்ல நல்ல கருத்து இருக்கும் போல இருக்குது. அந்த ஒரு கவிதையில் உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க. அவர் தெரியும்ன்ற உடனே படி படி படின்னு சொல்லி 100 கவிதையை படிக்கிறார். ரசூல்லா கேட்குறாங்க. அது என்னது, மூழுத உட்காந்து நம்ம கேட்குறோம் அப்படி கேட்குறது இல்லை, அர்த்தத்தை விளங்கி நல்ல கருத்து இருக்கேன்னு புரிஞ்சு அதை ரசூல்லா நினைஞ்சிருக்காங்க. நல்லா தான் சொல்லியிருக்கான், கவிஞனாக இருந்தால் நல்லா சொல்லியிருக்கானே அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைஞ்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால கவிதைங்கிறதையே டோட்டலாக நஞ்சு மாதிரி இருக்க முடியாது. ஆனால் கவிதை தான் இருக்கிற அந்த எடுத்து சொல்கிற அந்த மொழியிலேயே சிறப்பான்னு கேட்டால் அது சிறப்புலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண நடையை விட கொஞ்சம் மட்டம் அப்படி தான் சொல்லுவோம். சாதாரண நடையில் சொல்லும்போதாவது பொய் கலக்காமல் உண்மையை கலந்து மக்கள்கிட்ட பேசுவோம், அது உள்ளத்தை வந்து தைக்கும், அந்த மாதிரியான விஷயமா இருக்கும். அதை விட ரெண்டாம் இடத்துல தான் அந்த கவிதையை வச்சுக்கிறணும். கவிதை கூடாதுன்னு கிடையாது, வசனமாக சொல்வது மிக சிறந்தது, கவிதையாக சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது, அது சிறந்தது கிடையாது. ஏன் சிறந்தது கிடையாதுன்னு கேட்டால் அதில் பொய் கலப்படமெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பேச்சுகள் இருப்பதை விட அதில் கூடுதலாக இருக்கும். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் பொய், கற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், விலகி இருக்கணும் என்ற காரணத்திற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. கவிதையே கூடாது என்றெல்லாம் ISLAM எங்கேயுமே சொல்லவே கிடையாது. ரசூல்லா ரசிச்ச, நீங்களும் இந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறீங்க கேள்வியிலேயே, ரசூல்லா ரசித்தது உண்மை, அதை கண்டிச்சது உண்மை தானே. அப்போ எப்படி நீ பிரித்து பார்க்கணும்? கண்டித்தது எதை கண்டிச்சாங்கன்னு சொன்னால் கெட்ட கவிதையை கண்டிச்சாங்க. ரசித்தது என்ன ரசித்தாங்கன்னா நல்ல கருத்துள்ள கவிதை ரசிச்சிருக்காங்க. அப்படி ரசித்ததுனால் கவிதை தான் சிறப்புன்னு வருமானா சிறப்புன்னு வராது. ஏன்னு கேட்டால் அதை வந்து பின்பற்றாதீங்கன்றாங்களா, ஃபாலோ பண்ணுற அளவுக்கு உள்ள ஒரு விஷயம் இல்லை. இப்படி நம்ம விலகி கொள்ள வேண்டும்.